ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sandhya Prakash lifestyle Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் வேலைக்கு போனதுக்கப்புறம், குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் வந்து நல்லா தூங்கி தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறாங்க, வேறு என்ன வேலை இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஆல்ரெடி இதை பற்றி நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்டிங்கன்னா எல்லோரும் போனதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் விலாக் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். அந்த சேரில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக, அதாவது தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ணுறதுக்காக அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அதுதான் இருக்குது. அது ரெடி பண்ணி கண்டிப்பாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா வீடியோ கொடுக்குறேன். அது ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக ரிசல்ட்டு நல்லா வந்துச்சுன்னா அந்த எண்ணெய் வீடியோ கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட ரொட்டீனை பற்றி பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஸ்கூலுக்கு, பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம், ஹஸ்பண்ட் வேலைக்கு போனதுக்கப்புறமா நம்ம உண்மையிலேயே வந்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க ரெஸ்ட்டு தான் எடுக்கிறோமா இல்லை என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு, குழம்பு இதெல்லாம் வந்து வெவ்வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு பாத்திரம் விளக்க போகிறோம். ஏன்னா அடுப்படி பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. அடுப்படி மட்டும் இல்லை, வீடே வந்து தலைகீழ மாறி கிடக்கும். பாருங்கள் எப்படி கிடக்குதுன்னு அடுப்படி. ஓகே, இப்போ வந்து அந்த சாப்பாடு பாத்திரம் எல்லாமே மாற்றி எடுத்து வச்சுட்டு, எடுத்து சிங்கில் போட்டுட்டு, துணியை வந்து அழுக்கு துணி பாருங்கள் எவ்வளோ இருக்குது, அதை வந்து மிஷினில் போட்டுட்டு, அதாவது 2 in 1 purpose, 2 in 1 வேலை. மிஷினில் போட்டுட்டு அதையும் பார்த்துட்டு இந்த வேலையும் விளக்குற வேலையும் பார்க்க போகிறோம். கையில் பாருங்கள் மெஹந்தி வேறு வச்சுருக்கேன். அதெல்லாம் நாம் பார்க்க முடியுமா? விளக்கித்தானே ஆகணும். மெஹந்தி வச்சா அழகாக மெஹந்தி டிசைனெல்லாம் ரொம்ப நேரமாக போட்டேன். எவ்வளோ நேரம் ஆச்சு அந்த டிசைன் போடுறதுக்கு. இருந்தாலும் நம்மளோட வேலையை நம்ம பார்த்து தானே ஆகணும். ஓகே, இப்போ பாத்திரம் தேய்ச்சிட்டே நாம் துணி துவைக்க போகிறோம். என்னங்க பெரிய இதுலையா கல்லுலையா கையாலையா துவைக்க போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மிஷினில் தாங்க துவைக்கிறோம். மிஷினில் துவைச்சாலும் கூட ஆள் வேணுங்க மிஷினுக்கும் கூட. பாத்திரம் தேய்ச்சிட்டே நம்ம அது மிஷினில் துணி போட்டாச்சு. என்னோடது செமி வாஷிங் மிஷின் தான், அதனால் பக்கத்தில் கண்டிப்பாக ஆள் வேணும். ஆட்டோமேட்டிக்காக இருந்தால் கூட தேவையில்லை. ஓகே, பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டு பாருங்கள் எவ்வளோ ரெஸ்ட் எடுக்கிறோம் நாம், பார்த்தீங்களா? எல்லாத்தையும் வேலைக்கு அனுப்பிட்டு நம்ம ரெஸ்ட்டாக எடுக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்கங்க, ஒரு சிலர் இல்லைங்க, நிறைய பேர் சொல்கிறத லேடிஸே சொல்கிறாங்க. அதனால தான் இந்த வீடியோவே மேக் பண்ணியிருக்கேன். பாருங்கள், துணி துவைச்சிட்டு பாத்திரமும் தேய்ச்சிட்டு ரெண்டு வேலையும் 2 in 1 வேலை, சிவாஜி மாதிரி ரெண்டு வேலையும் ஒட்டுக்கா எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நம்மளும் ரெடி ஆகிட்டு ஈவினிங் பையனை ஸ்கூலில் கூட்டிகிட்டு வரக்காக போயிட்டுருக்கேன். கூட்டிகிட்டு வந்துட்டு பால் காய வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு, என்னங்க டக்குன்னு ஈவினிங் வந்துருச்சா அப்படின்னு நீங்கள் கேட்குறது தெரியுதுங்க. டக்குன்னு வரலைங்க, எல்லாம் கொஞ்சம் ஷார்ட்டாக முடிக்கணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் ஷார்ட்டாக எடுத்திருக்கேன், அவ்வளோதான். அதுக்கிடையில் அந்த பாத்திரம் தேய்ச்சி துணி துவைக்கிறக்கே எவ்வளோ நேரம் ஆயிருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு பால் காய வச்சு கொடுத்துட்டு நம்ம வந்து டின்னர் ரெடி பண்ணோம் இல்லைங்களா? அதனால் இந்த கட்டிங் வெட்டிங் வேலையெல்லாம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு அப்படியே கட் பண்ணிகிட்டே வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிகிட்டே அவனுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். டீ வந்து நம்மளுக்கு ஹஸ்பண்ட் வந்த வாட்டி ரெண்டு பேருக்கு தான், ரெண்டு பேர் தானே டீ குடிக்க போகிறோம், அதனால் ஒட்டுக்கா அப்போ வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிங் ஒட்டிங் வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கரெக்டாக அவரும் வந்துட்டார். டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா டின்னர் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏன் இப்படி ஒரு வீடியோ மேக் பண்ணுறீங்க நீங்கள் கேட்கலாங்க. ஆனால் எவ்வளோ நம்ம இல்லத்தரசியாக இருக்கிறோம், வீட்டில் இருக்கிறவங்க என்ன இவ பாட்டுக்கு தூங்குறா, எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டு தூங்க வேண்டியது தான், வேறு என்ன வேலை அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுறாங்க. நம்ம எவ்வளோ வேலை இருக்குது நம்மளுக்கும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தாங்க இந்த வீடியோ. ஓகே, ஈவினிங் அவர் வந்துட்டாருங்க. கட்டிங் ஒட்டிங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு டீ போட்டு கொடுத்தாச்சுங்க அவருக்கும். அப்படியே நம்ம டின்னர் வர வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எக் கிரேவி செஞ்சுட்டு சப்பாத்தி தோசை செஞ்சிட்ருக்கேன். ஓகே, இந்த மாதிரி பேசுகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக மட்டும்தான். அதுக்காக நான் வந்து வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வந்து ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. அவங்களுமே எங்களை மாதிரி தனியாக இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கே ரொம்பவுமே கஷ்டம்தாங்க. ஹஸ்பண்ட் ஏதோ ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா லேடிஸ்க்கு ரொம்பவுமே கஷ்டம்தாங்க. அப்படி கஷ்டப்படுறவங்களும் நான் பார்த்துருக்கேன் கண்டிப்பாக. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க சுத்தமாகவே ரெஸ்ட்டு தான் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்காக மட்டும்தாங்க நான் சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வேலைக்கு போகிறவங்களே ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய, ஜாயின்ட் ஃபேமிலிலேயே இருந்தாலும் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆளுங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைங்க. சரி, அவங்க வேலைக்கு போயிட்டு வராங்க, நம்மளும் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டா ப்ராப்ளம் இல்லை. இல்லை எல்லாமே இவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இன்னுமே கஷ்டந்தாங்க. அவங்க வேலையும் பார்த்துட்டு வந்து வீட்லேயும் எப்படா வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு தோணும். இருந்தாலும் நம்ம வீட்டு வேலை செய்யணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கோம். கூட மாட இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறவங்க ஹஸ்பண்டு யாரெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணாமல் இருக்கீங்களோ கொஞ்சம் கூட மாட ஹெல்ப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வீட்டில் தானே இருக்காங்க அப்படின்னு அலட்சியமாக வந்து யாரையும் நினைக்காதீங்க. வீட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இதை நான் மேக் பண்ணியிருக்கேன். இப்போ என் ஹஸ்பண்டே பார்த்தீங்கன்னா எல்லா நேரமும் குறை சொல்லுவார் அப்படின்னு கிடையாது. நம்ம ஏதாவது முக்கியமாக சொல்ல வரும்போது அவங்களுக்கே ஒரு எண்ணம் தோணும் இல்லைங்களா, இவங்க வீட்டில் தானே இருக்காங்க, ஈவினிங் நம்ம வர வரைக்கும் வெயிட் பண்ணி இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு சொல்கிறாங்க அப்படின்னு நான் நினைப்பாங்க இல்லைங்களா. அவங்களுக்குமே இது ஒரு விஷயமா இருக்கும். ஓகே, அடடா, அவங்களுக்கும் வீட்டில் இருந்தாலுமே அவங்களுக்கும் 4 பேர்த்துக்கு துணி துவைக்கணும், பாத்திரம் விளக்கணும், சமையல் பண்ணணும் அப்படின்னு நிறைய விதமான வேலை இருக்குது. இதுக்கிடையில் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக இப்போ டெய்லரிங் அது இதுன்னு செஞ்சிட்ருக்கும்போது தூங்குறதுக்கு எங்கே இருந்துங்க டைம் கிடைக்கிறது நமக்கு, சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ நானே பார்த்துட்டிங்கன்னா அந்த சேனல் ரன் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து ஒரு டைமே வந்து மேனேஜ்மெண்ட் இல்லாமல் போயிட்டுருக்குது. அது கூட எல்லாமே கரெக்ட் பண்ணி கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட்டெல்லாம் பண்ணி எனக்கு எந்த அளவுக்கு அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றதையும் வீடியோவாக மேக் பண்ணி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அப்படி அந்த வீடியோலாம் கொடுக்கலாமா அப்படின்றதையும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கும் யாருக்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதாவது நீ வீட்டில் சும்மா தூங்கிட்டு தானே இருக்க, உனக்கு என்ன வேலை, அவங்கெல்லாம் வேலைக்கும் ஸ்கூலுக்கும் போனதுக்கப்புறம் உனக்கு என்ன வேலை அப்படின்னு எல்லாம் எத்தனை பேர் இந்த மாதிரி கேட்டிருக்கீங்க, உங்களை கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.